பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தாறாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படக்கூடிய நிலையில தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய பெரியாரின் திருவுருவ சிலைகளுக்கும் திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது அந்த வகையில் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டி எம் செல்வகணபதி அவர்கள் சேலம் மேற்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தினார் தொடர்ந்து சமூக நீதினால் உறுதிமொழியை எம்பி அவர்கள் வாசிக்க கழகத்தினர் பலரும் நிகழ்வில் பங்கேற்று சமூக நீதினால் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டாங்க அன்பு நெறியும் யாதும் ஊரே யாவரும் கேளி என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன் சுயமரியாதை ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும் சமத்துவம் சமத்துவம் சகோதரத்துவம் சகோதரத்துவம் சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன் ஒப்படைத்துக் கொள்வேன் மானுட பற்றும் மனிதாபிமானமும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது ரத்த ஓட்டமாக அமையும் ஒன்றே எனது ஓட்டமாக அமையும் சமூக நீதியே சமூக நீதியே அடித்தளமாக கொண்ட அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர எனது பயணம் தொடர இந்த உறுதி ஏற்கிறேன் இந்த நாளில் அந்த பெரியார் புகழ் அந்த பெரியார் புகழ் பேரறிஞர் பெருந்தலை அண்ணாவின் புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் புகழ்றிஞர் கலைஞரின் புகழ் கலைஞரின் புகழ் அண்ணன் தளபதி கழக தலைவர் தளபதி எங்கள் தளபதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி தந்தை பெரியார் புகழ் தந்தை பெரியார் புகழ் தந்தை பெரியார் புகழ்